அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, இன்றைய பதிவு என்ன அப்படின்னா, குலதெய்வம் தெரியாத பலரிடம் சென்று அவர்கள் சொல்வதில் திருப்தி இல்லாத ஒரு சகோதரருக்கு நம்முடைய தெய்வத்தின் மூலமாக குலதெய்வத்தை கண்டுபிடித்து கொடுத்த பின் அவருடைய அனுபவம் எவ்வாறு இருந்தது, என்ன விஷயங்கள் எல்லாம் நடந்தது அப்படிங்கிறத அவர் சுருக்கமாக நமக்கு ஒரு குரல் பதிவு கொடுத்துருக்காரு. அந்த பதிவை உங்களுக்காக நான் இங்கே பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் மதுரை மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் விக்னேஷ். என்னோடய குலதெய்வம் எதுன்னு தெரியாமல் நான் எல்லா பக்கமும் தேடிக்கிட்டே இருந்தோம். நிறைய இடத்துல பார்த்தோம், திருப்தி இல்லை. கடைசியாக லாவண்யா சகோதரியோட யூடியூப் வந்து நான் பார்த்துருந்தேன். அந்த வீடியோவில் இந்த மாதிரி குலதெய்வம் எப்படி கண்டுபிடிக்கிறது என்னென்னு போட்டிருந்தாங்க. இப்படி உங்களோட தொடர்பு கொண்டு அப்புறம் நான் என்னுடைய குலதெய்வம் இப்போ என்னன்னு கேட்டேன், எப்படி என்ன கண்டுபிடிக்கிறதுன்னு. அதுக்கான வழிமுறையை சொன்னாங்க. நான் சொல்லி ஒரு வாரம் காலங்க அவகாசம் கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரியே ஒரு 3 நாளில் வந்து என் மனைவியோட கனவுல வந்து என்னுடைய குலதெய்வம் வந்து எழுந்தருளி இந்த மாதிரி நான் தான் குலதெய்வம்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ 6 7 தலைமுறை எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பாவோட அப்பா யாருக்குமே வந்து குலதெய்வம் எதுன்னு தெரியலை. நான் லாவண்யா சகோதரியிடம் கேட்ட அந்த சொல்லி ஒரு வாரத்தை டைம் கேட்டாங்க. ஆனால் 3 நாள்லேயே எனக்கு வந்து வீட்டுக்கே வந்து என்னோடய மனைவி கனவுல இந்த என்னதான் இதுதான் தெய்வம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதில் என்ன ஆச்சுன்னா, எங்கள் மனைவிக்கு நான் இந்த மாதிரி வந்து ஒருத்தவங்கள்ட்ட வந்து குறி கேட்டிருக்கேன் அப்படி எதுவுமே தெரியாது. எனக்கு வந்திருந்தால் கூட ஒரு நான் கொடுத்துருக்கேன்னு சொல்லி ஒரு நான் ஒரு நம்பிக்கையில் வந்து வந்திருக்கு, ஒரு எதிர்பார்ப்பில் இருக்க தூங்குறதுனால நமக்கு வந்துச்சுன்னு கூட தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் என்னோடய மனைவி கனவுல வந்து இதுதான் என்னோட குலதெய்வம் வந்துச்சு. எனக்கு ரொம்ப நிறைய சம்பவங்களும் நம்புகிற மாதிரி நடந்துச்சு. இந்த மாதிரி நிறைய வந்து இவங்களுமே எனக்கு வந்து உங்களுக்கு பூர்வீகம் இதுதான் எல்லாமே சொன்னாங்க. அதெல்லாம் எல்லாம் இப்போ எல்லா இடம் நான் நிறைய 6-7 இடத்துல பார்த்துருக்கேன். ஆனால் இவங்க சொன்னது இது எல்லாமே எனக்கு மேட்ச் ஆச்சு. அது மாதிரி நிறைய வந்து நேரடியான அனுபவம் கிடச்சிச்சு. அதனால் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப மிக்க நன்றி. சகோதரி லாவண்யா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக்கிறேன்.